வணக்கம். இன்றைய புத்தகம் இக்கிகய். இதன் பொருள் நீண்ட ஆயுளுடனும் மகிழ்ச்சியுடனும் வாழ்வதற்கான ஜப்பானிய ரகசியம். இப்புத்தகத்தினை எழுதியவர் Hector Garcia and Francis Miraisas. இப்புத்தகத்தினை தமிழில் மொழிபெயர்த்தவர் பி எஸ் வி குமாரசாமி அவர்கள். மன அழுத்தம் நீண்ட ஆயுளுக்கு எதிரி. அநேக மக்கள் தங்களுடைய உண்மையான வயதை காட்டிலும் மூத்தவர்களாக தெரிகின்றனர். முன்கூட்டியே நடைபெறுகின்ற இத்தகைய மூப்பிற்கு மன அழுத்தம் முக்கிய பங்களிப்பதாக ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. ஏனெனில் நெருக்கடியான காலகட்டங்களில் நம் உடல் மிகவும் வேகமாக தளர்வடைந்து விடுகிறது. இது குறித்து ஆராய்ந்துள்ள அமெரிக்க மன அழுத்த அமைப்பு மனிதர்களின் பெரும்பாலான உடல் நல பிரச்சினைகளுக்கு மன அழுத்தம்தான் காரணம் என்ற முடிவுக்கு வந்துள்ளது. ஹைடல்பர்க் பல்கலைக்கழக மருத்துவமனையைச் சேர்ந்த ஆய்வாளர்கள் மன அழுத்தம் குறித்து ஓர் ஆய்வை மேற்கொண்டனர். அவர்கள் ஓர் இளம் மருத்துவரை வேலைக்கான நேர்முக தேர்வு ஒன்றில் கலந்து கொள்ள வைத்தனர். அவருடைய மன அழுத்தத்தை அதிகரிப்பதற்காக வேண்டுமென்றே சிக்கலான கணித வினாக்களுக்கு விடையளிக்குமாறு அவரிடம் கேட்கப்பட்டது. அது முப்பது நிமிடம் நீடித்தது. அதற்கு பிறகு அவருடைய இரத்தம் பரிசோதனை செய்யப்பட்டது. நம்முடைய உடலுக்குள் நோய் கிருமிகள் புகுந்து கொள்ளும்போது நமது உடலிலுள்ள நோய் எதிர்ப்பு புரதங்கள் எவ்வாறு எதிர்வினை புரியுமோ அந்த மருத்துவருக்கு மன அழுத்தம் ஏற்பட்ட போதும் அதே போல நிகழ்ந்ததை அந்த ஆய்வாளர்கள் கண்டுபிடித்தனர். ஆனால் இந்த எதிர்வினை கேடு விளைவிக்கின்ற விஷயங்களை எதிர்த்ததோடு ஆரோக்கியமான உயிர் அணுக்களுக்கும் ஊறு விளைவித்தது. இது வேகமாக மூப்படைவதற்கு வழிவகுக்கும். இதே போன்ற மற்றொரு ஆய்வை கலிபோர்னியா பல்கலைக்கழகம் மேற்கொண்டது. அந்த ஆய்வில் முப்பத்தி ஒன்பது பெண்கள் கலந்து கொண்டனர். அவர்களிடமிருந்து தரவுகளும் மாதிரிகளும் பெறப்பட்டன. அதில் கலந்து கொண்ட பெண்களின் குழந்தைகள் நோய்வாய்ப்பட்டிருந்தனர். அதனால் அவர்களுடைய மன அழுத்தம் அதிகமாக இருந்தது. இவர்கள் மற்றொரு பெண்கள் குழுவினருடன் ஒப் ஒப்பிடப்பட்டனர். இந்த இரண்டாம் குழுவில் இருந்த பெண்களின் குழந்தைகள் நலமாக இருந்ததால் அவர்களுக்கு அதிகப்படியான மன அழுத்தம் இருக்கவில்லை. மன அழுத்தம் உயிர் அணுக்களில் இருக்கும் டெலோமியர்கள் என்ற அமைப்புகளை பலவீனப்படுத்துவதன் மூலம் உயிரணுக்கள் மூப்படைவதை துரிதப்படுத்தப்படுகின்றன என்பதை அந்த ஆய்வு கண்டுபிடித்தது.
உயிர் அணுக்களின் புத்துயிர் ஆக்கத்தில் டெலோமியர்கள் முக்கிய பங்கு வகிக்கின்றன. நம்முடைய மன அழுத்தம் எந்த அளவுக்கு அதிகமாக இருக்கிறதோ அந்த அளவுக்கு அதிகமாக உயிரணுக்கள் உருக்குலையும் என்பதைத்தான் அந்த ஆய்வுகள் வெளிப்படுத்தின. நன்றி.